கடமதில் சூள் வெள்ளிப்புத்தூர் என்றொர்கள் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையில் சேரும் வலியறுத்தோம் நெஞ்சமே வந்து சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மறுபடியாம் நீர்களுள் என்றும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமனையாம் திருமார்கரவு நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த தான் என் செய்யும் கூரேசர் இருதாலும் சிலம்பும் தடங்கையும் சண்முகன் தோளும் இருகையும் தடங்கையும் என் கண் முன்னந்து தோன்றிடினேன் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு சரியான தமிழ் தேதி குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு நடைபெறக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் சுவாதி நட்சத்திரக்காரங்க சுவாதின்றது ராகுனுடைய நட்சத்திரம் ராகு படம் கூடிய ஒரு அமைப்பு அதாவது அந்த ஒரு பிரேமு ஒரு ஒரு கேமரா அப்படிங்கிறது எல்லாமே ராகு தான் சோ துளாராசில நடு மத்தியத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த துளாராசியை மொத்தமா ஆக்கிரமிக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் அது சுவாதீன்ற ராகுனுடைய நட்சத்திரம் தான் இது வந்து ராகு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிரக ஒரு இடத்துல இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஜாதத்தில் பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்ற ஜோதிட சாஸ்திர விதிகள்லாம் நிறையவே பேர் இருக்கு இப்பே இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இந்த சனிப்பயிற்சியில என்ன மாதிரியான விஷயங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம் சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கை ரொம்ப தேவை தேவையில்லாத ஒம்பு வழக்குகள் தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையற்ற எண்ணங்கள் தேவையற்ற குழப்பங்கள் தேவையற்ற அச்சம் தேவையில்லாத ஒரு படபடப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இது வந்துகிட்டு இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வர்றாங்க பேச்சாயி வர்றாங்க இப்போ கம்மிங் ஜூன் அப்படின்ற மாதிரி உள்ள பேச்சாய் வராங்க மே மாதத்துக்கு அதாவது ஜூன் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி ராகுது பேர்ச்சி அப்படின்னாலும் கூட அதுக்கு முன்னமே உங்களுக்கு வந்து அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிடும் எப்பவுமே ராகுதுகளை பொறுத்த வரைக்கும் அந்த பேச்சுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும் மன உளைச்சல் மன கஷ்டம் மனக்கவலைகள் மனசுக்குள்ள ஒரு தேவையற்ற குழப்பம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே தப்பு தப்பா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏன்னா என்னம் தெளிவாக இருந்தால் எல்லாமே தெளிவாக இருக்குங்க இந்த காலகட்டத்தில் நீங்க சிந்திக்கிறது எல்லாமே தவறாவே இருக்கும் நம்ம இப்படி இருக்கும் அப்படின்றது கூட உங்களால அறிய முடியாது அதுதான் சொல்கிறோமே முன்னாடியே பேராசைகளுடைய ஒரு தாக்கம் இருக்கும் எதுக்கெடுத்தாலும் எடுத்தாலும் ஃபோன் எடுத்து நோண்டிக்கிட்டே இருப்பாங்க சுவாதி பொ பொதுவாகவே அப்படித்தான் அதில் இந்த காலகட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து இந்த சனி பயிற்சி காலகட்டங்கள் சனி பேச்சுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆரோக்கியத்தை பயிற்சி இந்த டைம்ல இவங்க செல்போனுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்கன்றதுல மாற்றமே இல்லை சரிங்க சார் இப்போ அடிக்ட் ஆயிட்டாங்க என்ன பண்ணலாம் ஒண்ணுமே செய்ய முடியாது அடிக்ட் ஆகாம இப்போ தான் உங்களுக்கு நீங்க தக்காத்துக்கிறது தான் நல்லது ஸோ மொபைல் பொறுத்த வரைக்கும் எண்ணங்களை வந்து பல விதத்தில் சிதறக்கூடிய ஒரு அமைப்பு கண் பார்வைகளை பறிக்கூடிய அமைப்பு இப்போ க கண்டக்டர் எல்லாருமே கதறாங்க மொபைல் வந்து கண்ணக்கெடுத்தது மொபைல் வந்து கண்ணக்கெடுத்துதுன்னு சொல்கிறாங்க ஆனால் யார் கேட்குறா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்ன அவ்வளோ முக்கியம் ஆனால் அதுக்கு தான் அதே நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு நம்மளுடைய ஸ்டேட்டஸ் விட்டுறோம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் இது தேவைதானான்னு யோசிச்சு பாருங்க சுவாதீனத்துருக்காருங்க இதெல்லாம் குறைச்சிக்கோங்க அப்படின்றதான் நம்மளுடைய ஒரு கோரிக்கை ஏன்னா நீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் அவ்வளவு மோசமா இருக்கு அஞ்சில் ராகு அப்படிங்கிறது மனசுல அதாவது இருதயத்தில் நெஞ்சில எண்ணத்துல உங்களுக்கு பாம்பு வந்துருச்சு அப்படின்னு பாம்புன்னா பேராசிக்கான ஒரு கிரகம் ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு நைட்ல தூக்கம் வராதுங்க ஏன்னு கேட்டீங்கன்னா ராகு எப்பவுமே பகலில் வெளியில வராது தான் வெளியில வரும் இரவுல தான் இந்த பாம்பு கிரகத்தினுடைய ஆட்டமே இருக்கும் முழுக்க அப்ப இந்த ராகு இந்த ரெண்டு பதிமூணு மாதங்கள் வந்து பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசி கட்டத்தில் கேத்துக்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த பதினெட்டு மாதங்களும் உங்களுக்கு தூக்கமின்மை தேவையற்ற அலைச்சல்கள் தேவையற்ற அலைச்சல்களால் உடல் பலகீனம் உடல் பாதிக்கப்படுறது மனம் பாதிக்கப்படுறது குழப்பங்களுக்குள்ள ஆளாகிறது இப்ப மனசு குழப்பத்துக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னாலுமே அவங்களுக்கு தூக்கம் வரப்போகிறது இல்லை ஸோ மனசை ரிலாக்ஸாக வைங்க மெடிடேஷன் பண்ணுங்கள் யோகா பண்ணுங்கள் தியானம் பண்ணுங்கள் இதுதான் உங்களுக்கான ஒரு பர்ஃபெக்டான தீர்வு இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அஞ்சாம் இடம்ன்றது சூரிய நமஸ்காரம் இதை மட்டும் செஞ்சு போதுமானது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் உங்கள் மனசு குழப்பமாக இருக்கட்டும் மன சஞ்சலமாக இருக்கட்டும் அல்லது ஒரு கவலைகளாக இருக்கட்டும் ஒரு பொண்ணை பார்த்து க்ரெஷ் ஆகி அந்த பொண்ணு கிடைக்கலன்னு வருத்தப்படுறதா இருக்கட்டும் இதெல்லாம் சரியாகும் ஸோ வாலிப வயசில் எல்லாருக்கும் வரக்கூடிய உணர்வுகள் தான் அது அது ஒன்றும் தவிர சொல்ல முடியாது பட் ஆனால் வந்துட்டு அதையே நினச்சி இருக்கக்கூடாது அது தப்பு அதை விட்டு வெளியில் வரணும் அதுக்கு என்ன என்ன சார் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா யோகா மெடிடேஷன் தவம் தியானம் இது தான் யோகாவும் தியானமும் தான் உங்களுக்கு இப்போதைக்கு தேவையான அருமருந்து அப்படின்னு நான் சொல்லுவேன் ஸோ சுவாதி நட்சத்திரக்காரர்களே உங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும் குடும்பம் குடும் வீட்டுடைய அமைப்பு இதெல்லாம் நல்லா இருக்கும் புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் யோகங்கள் இதெல்லாம் நிறையவே இருக்கு ஆனால் இந்த மனசை மட்டும் பத்திரம் பார்த்துக்கோங்க யார்ட்டையும் கொடுத்துட்டு கடன் குடுத்துடாதீங்க மனசை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிக்கல் சுவாதி நட்சத்திரக்காரங்க நம்ம சொன்ன கருத்துக்களை கொஞ்சம் மனசுல உள்வாங்கி வாழ்றதுக்கான ஒரு வழிவகைகளை தேடுங்க அப்படின்னு சொல்லி துளாராசிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இந்த துளாராசிக்கு உண்டான இந்த சனிப்பெயர்ச்சியானது பொதுவாக சனி பயிற்சி அப்படின்னாலே மக்கள்கிட்ட ஒரு பயம் ஒரு ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்கு இந்த பயம் தேவைதானா அப்படிங்கிறது நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்கு இது தேவையில்லாத ஒரு பயம் ஏன்னா ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறுதி காலம் கட்டம் வரைக்கும் அவனுக்கு தசா புத்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க அந்த சுய ஜாதகத்தின் அடிப்படையில் கிரகங்கள் இயங்குது கோச்சாரம் அதில் இருபது சதவீதம் மட்டுமே தன்னுடைய பலன்களை ஒரு ஜாதகத்துக்கு வழங்குகிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம இங்கே சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்புறம் ஏன் சார் சனி பயிற்சி அப்படின்னா சனி பயிற்சியில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களும் உங்கள் வாழ்நாளில் நடக்கும் நல்லா இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம் நம்ம சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது மக்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும் ஒரு ஜோதிடராக இருந்து என்ன பணியை செய்யணுமோ அதை வந்து நம்ம இங்கே கோட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைய தெரிய வரும் இந்த இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அதே மாதிரி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில் இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்டதும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நம்ம நிறைய தகவல்களை பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப மக்களுக்கு தேவையான ஆன்மீக அன்பர்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம கொடுத்துட்டு வரோம் இந்த வீடியோவை மூலியமாக பார்க்கணும் இந்த சேனலை நீங்கள் முழுமையாக வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை நீங்கள் பாக்கு பாருங்கள் மற்றும் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோக்களை பார்த்து ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு துளாராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலுமே இவங்க எதுலையுமே ஒரு இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்கும் ஏன்னா தராசு தட்டில் பாருங்க ரெண்டு பகுதி இருக்கும் ஒரு பகுதியில் எடை வைக்கக்கூடிய அந்த எடை கல்லும் ஒரு பகுதியில் பொருளும் இருக்கும் ஒரு பொருளை அழைக்கும் போது இந்த பொருள் என்ன அளவுல இருக்கு எத்தனை கிலோகிராம்ல இருக்குது அப்படிங்கிறத கணிக்கும் போது பொருள் ஒரு தட்டுலேயும் கல் ஒரு தட்டுலையும் இருக்கும் அதாவது எடைக்கல்லும் பொருளும் இந்த மாதிரி தான் துளாராசிக்காரங்க ரெண்டு மனதோட செயல்படுவாங்க ரெண்டு மனது அப்படின்னா இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா இந்த காரியத்தை செய்யறது நல்லது இருக்கா கெட்டது இருக்கா இப்படின்னு ரெண்டு பக்கமும் அலசி ஆராய்ந்து ஒரு காரியத்தை செய்ய செய்யறதுலையும் அந்த காரியத்தை வெற்றி அடையதிலையும் இவங்களை அடிச்சுக்க முடியாது இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் இந்த பன்னிரெண்டு ராசிகள்லேயே இந்த துலா ராசிக்கு தான் உள்ளது அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப பெரிய விசேஷம் உத்தமமான விஷயம் அடுத்த உங்களுக்கு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுமே செய்ய வேண்டிய ஒரு காரியம் அதுல ராசிக்காரங்க குறிப்பிட்ட செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிவனை வழிபடக்கூடிய சைவ மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி பெருமாளை வழிபடக்கூடிய வைஷ்ணவர்களாக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் சிவனை வழிபடக்கூடியவங்களும் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடியவங்க அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அல்லது கருடன் ரெண்டுமே கூட நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம் இந்த சனி பயிற்சி ஆகக்கூடிய இந்த நேரத்தில் இதனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிரகத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக விலகும் ஒரு மனிதன் தலையெழுத்து மாறப்போறதில்லை ஆனால் சில சம்பவங்கள் இறைவனுடைய கருணையினால் மாறுறது உண்டு பெரிய விபத்து சின்ன பார்த்தா மாறலாம் பெரிய பொருளாதார நஷ்டங்கள் சின்ன கஷ்டத்தோட போகலாம் ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வழிநடத்தும் அவங்களுடைய தலைமுறையை வழிகாட்டும் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடுகளை செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சிறப்பு துலா ராசிக்காரங்க ரெட்டை மணிந்து உடையவங்க ரெண்டு தன்மை உடையவங்க எதையுமே சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்கக்கூடியவங்க ஒரு நீதி வழங்கணும் அப்படின்னா கூட நீதிமன்றத்தில் நீதி வழங்குறாங்க அந்த நீதி வழங்குறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குற்றத்தை விசாரித்து அவர் இன்னாடி இவர் இணையார் அப்படிங்கறத கவனிக்காம அந்த குற்றத்தினுடைய தன்மையை அனுசரித்து அந்த குற்றத்துக்கு இதுக்கு முன்னாடி என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க எந்தெந்த சூழல்கள்ல எந்த குற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து எப்படி பாரபட்சம் இல்லாம நீதி வழங்குறாங்களோ அது போன்று பாரபட்சம் இல்லாமலும் நீதிக்கு புறம்போகாமலும் வா இருக்கக்கூடிய இந்த துளாராசி நேயர்களுக்கான இந்த சனிப்பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது அதாவது உங்களுடைய ராசி துளாராசி ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கிரகம் இல்ல மூன்றாம் வீட்டில் கிரகம் இல்ல இந்த சனி சனிப்பெயர்ச்சி ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது அதே சமயம் ஆறாம் இடத்துல கூடிய ராகுபவன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாங்க அடுத்து உங்களுக்கு வருட கிரகங்கள் சொல்லது நாலே கிரகம் தான் குரு சனி ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது அதுல சனி வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கும் ராகு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த சமயத்துல ராகுவும் சனியும் சந்திக்கக்கூடிய ஒரு மூன்று மாத காலகட்டங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி மூன்று மாத காலகட்டங்கள் நிகழும் இது எப்பன்னு கேட்டிங்கன்னா சரியா வந்து மே மாதத்தை ஒட்டி ஒரு மூன்று மாதங்கள் மே ஜூன் ஜூலை இந்த மாதங்கள்ல நடைபெறும் இந்த காலகட்டங்கள சனி சனியும் ராகுவும் பயணிப்பாங்க இந்த சனி ராகு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் துளாராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை தான் கொடுக்கும் அதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை குறிப்பாக துளாராசிக்காரங்க தொழிலில் யாரேனும் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்கும் ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நபர்கள் இருந்தீங்க அப்படின்னா பிரம்மாண்ட வளர்ச்சி கொடுக்கும் கோயில்ல வேலை செய்யக்கூடியவங்க கோயில்ல ஏதேனும் ஒரு பணி செய்யக்கூடியவங்க அது என்ன பணியா வேணாலும் இருக்கலாம் கோயில் ஆலயங்கள் ஆன்மீகம் இது சம்பந்தப்பட்ட துளாராசி நேர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே மாதத்துலேருந்து மூன்று மாத காலகட்டங்களுக்கு மிகப்பெரிய அமோக வளர்ச்சியும் அதிர்ஷ்டங்களும் உண்டு அப்படிங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் மறைஞ்சிருக்காங்க ஒன்பதாம் வீட்டுக்கு பயிற்சி அவங்க துளாராசியை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு குடைவர் குரு பகவான் துளாராசிக்கு ஆகாத கிரகம்னு எடுத்தோம்னா குரு பகான் தான் ஆனா அவங்க வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது விசேஷமான இடம் ஒரு ஜாதகத்திலேயோ ஒரு கோச்சாரத்திலேயோ ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் அப்படின்னு சொன்னாலுமே மிகப்பெரிய ஏற்றம் மிகப்பெரிய விசேஷம் உண்டு அதே மாதிரி கேதுவான் வீட்டுல இருக்காங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கன்னிமனைய விட்டு சிம்மனைக்கு கேதுபவான் பயிற்சி ஆவாங்க மே மாசம் பதினெட்டாம் தேதி அன்று இந்த ஒட்டி தான் நம்ம பலன்களை சொல்ல போறோம் இப்போ கிரக இருக்கக்கூடிய இடங்களையும் பேச்சிகளையும் நம்ம குறிப்பிட்டுட்டோம் குரு பகவான் மே மாசம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாகி மிதன ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வராங்க பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது எல்லா விஷயங்களும் பாக்கியமா நடைபெறும் அப்படிங்கிறதா உண்மை ஜோதிடத்துல சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது இருபது சதவீதம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும் நடக்காமல் போவதில்லை அதே சமயத்துல உங்களுடைய சுயஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் சுயஜாதகம் இல்லாமல் கோச்சாரங்கள் பேசுவதில்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் சார் சனி பயிற்சி வந்துருச்சு சார் எல்லாமே மாறிடுமா சார் ஒன்றும் இல்லை நம்ம ஆஃபீஸ் போகிறோம் மாடியில் ஏறும்போது ரெண்டு பேர் கிராஸ் பண்ணுவாங்க சார் சனி பயிற்சி வந்துடுச்சு எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள் நான் வந்து கொடிசன் ஆயிரவேண்ணா எப்படி சார் ஒரு நாளில் கொடிசன் ஆக முடியும் ஒரு கிரக பேச்சில் எப்படி சார் ஆக முடியும் உங்களுடைய சுய ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுமா வேணுமா உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கிட்டு அந்த கோச்சார நேரங்களில் அதுக்கு சப்போர்ட் பண்ணும் இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது அப்போ ஒரு சுய ஜாதகத்தை ஜோதிடத்தை கொடுத்து அதுக்கான நேரத்தை ஜோதிடருக்கு கொடுத்து உங்கள் ஜாதகத்தை அவர் ஆய்வு பண்ணி அந்த நேர காலகட்டங்கள் இருக்கா அப்படிங்கிறத யோசித்து தான் அது வந்து முழுமையான தீர்வை சொல்ல முடியும் இப்ப கோச்சார பலன்களை மட்டும் நம்ம பார்ப்போம் இப்ப உங்களுக்கு பாகிஸ்தானத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்று மூணு ஐந்து இந்த இடங்களை பார்ப்பாங்க இதனால ஜோதி இதனால என்ன பலன்கள் நடக்கும் ராசியை பார்க்குறாங்க சந்திரன் மேல குருவினுடைய முழு சுப ஒளி விழுகுது மூன்றாம் இடத்துல குரு பகவானுடைய சுப கிரகமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணு ஆறு கூடிய ஆகாத கிரகம் தான் அவரு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு குரு பகவானுடைய ஒளியை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த லக்னம் ராசிக்கு அசுபலாய் இருந்தாலும் தன்னுடைய ஒளியின் மூலமா சுப பலன்களை தான் செய்வார் அப்படிங்கறத மாற்று இடமில்லை சார் என்ன நன்மை அப்படின்னு கேட்கலாம் நீங்க மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஜோதிர சாஸ்திரத்தின்படி முயற்சிகளையும் வெற்றிகளையும் குறிக்கூடிய பாவகம் அதாவது துளாராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதன் மூலம் என்ன யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக பிரம்மாண்டமா யோகங்கள் அதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்கலாம் அல்லது முன்னோர்களுடைய ஒரு விஷயங்கள் இருக்கலாம் முன்னோர்களுடைய விஷயங்கள்லாம் அது ஒரு சில துளா பெரும்பாலும் வந்து இறைவனை நம்ப மாட்டாங்க இதுதான் உண்மை நாத்திகம் பேசக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னால் நான் சவால் விட்டு சொல்லுவேன் துலா ராசிக்காரங்க துலா லக்னக்காரங்க அல்லது துலா ராசிக்காரங்க ஆனால் இந்த சனி பயிற்சிக்கு பின்னாடி பாருங்க கோயில் கோயிலா சுத்த இந்த காலகட்டம் பூரா கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு அதிகமான வழிபாட்டில் யார் இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா துளா ராசிக்காரங்க தான் இருப்பாங்க இதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பவனுடைய ஒளி ராசிக்கும் மூன்றாம் இடத்துக்கும் ஒரு சேர விடுக்கிறது தான் காரணம் ஸோ இப்படி விளங்கும் போதெல்லாம் எல்லாம் இவங்க வந்து அதாவது இறைவன் இல்லைன்னு சொன்னவங்க ஆன்மீகத்தை முழுமையாக நம்பி ஆன்மீகத்துக்குள்ள மிகப்பெரிய ஆட்களாக மாறக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உண்டு முன்னோர்களுடைய வழிபாடும் முன்னோருடைய ஒரு சொத்து ஒரு முன்னோருடைய ஒரு ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான காலகட்டம் அப்படிங்கிறதுலாம் இந்த சனி பயிற்சியில் தான் அது நடக்குது அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ஆறு கூடையவர் துளாராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்குரியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்குடியவர் ஆறாம் வீட்டுக்கு போறாங்க நாலு மற்றும் ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி தான் சனி துளாராசியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆறாம் வீட்டுக்கு போகிறதுனால என்ன நன்மைன்னு கேட்டீங்க அப்படின்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம் பேர் ருணம்னா கடன் ரோகம்னா நோய் சத்ருன்னா எதிரி இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு காண போகுது ஒரு மனிதன் பெரிய அளவுல லாக் ஆறது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா ருண ரோக சத்ரு இந்த மூன்று விஷயத்துலதான் லேக் ஆவங்க ருணம்ன்ற கடனாலையும் ரோகம்ன்ற நோயினாலையும் சத்ருன்ற எதிரினாலையும் தான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய துன்பங்கள் அப்படிங்கிறது வரும் அது இப்படி ஒரு துன்பங்கள் உங்க வாழ்க்கையில இருக்குது அப்படின்னா அந்த சனிப்பயிற்சிக்கு பின்னாடி அது இல்லாம போயிடும் அப்படின்ற ஒரு சுப விஷயம் உங்க ஜாதகத்தில் இந்த டைம்ல இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியான குரு பவன் ஒன்பதாம் வீட்டுக்கு ஆறாம் வீடை சர்வீஸ் வேலை உத்தியோகம் இவர் ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறாரு அப்படிங்கிறதுனால ஜாப்பில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு அதாவது வேலைக்கு பூ செல்லக்கூடிய துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு ஜாப்பில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் குறிப்பாக என்ன ஜாப்னு கேட்டிங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி கொடுக்கும் துலாராசிக்காரங்க ஐடி துறையில் இருக்கீங்க அதான் பகல் டூட்டியை நான் சொல்ல இரவுல பணி செய்யக்கூடியவங்க வாட்ச்மேன் உத்தியோகம் அதே மாதிரி நைட்டு கடை போடுறது நைட்டு கடையில் போய் சர்வீஸ் பண்றது நைட்டு கடையில் போய் வியாபாரம் பார்க்குறது நைட்டு கடைக்கு போய் தொழில் அது உத்தியோகத்துல கூலி வேலைக்கு போறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய யோகத்தை இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக கொடுக்கும் துலாம் நாளே கடுமையாக உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு துலாம் துலாம்னாலே நீதி நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்க பேரு அப்போ இந்த துறையில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க துலா லக்கணக்காரங்களுக்கு துலா லக்கணத்துக்கும் ஐம்பது சதவீதம் இந்த பலன் பொருந்தும் இந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாேருக்கும் ஆன்லைன் தொழில் பண்ணக்கூடியவங்க அப்டேட் தொழில் பண்ணக்கூடிய அப்டேட் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி அப்படின்னு பேர் இன்றைக்கி உங்களுக்கு என்ன டெக்னாலஜி இருக்குது அதாவது ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு தொழில் துறை வந்து வளர்ச்சியை நோக்கி போகும் அது அந்த காலகட்டத்துக்கான ஒரு அமைப்பு அதுக்கு அதுக்கான ஒரு கணக்கு அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஐடிஐ படித்தாங்க அப்புறம் டிப்ளமோ படித்தாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்ரிங் ரொம்ப ஃபெமிலியராக போயிட்டு இருந்துச்சு அப்படி ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு துறை வந்து பீக்கில் இருக்கும் கேட்டிங்களா ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பீக்கில் இருந்தது அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஐடி ஃபீல்ட் வந்திருக்கு இப்போ என்ன ஃபெமிலியர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐடி துறை தான் சிஸ்டம் லேப்டாப் இது சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுறவங்க இரவில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்களுக்கு தான் அந்த துளா இந்த சனி பயிற்சி பிரம்மாண்ட ராஜயோகத்தை கொடுத்துட்டுருக்கு வரலாறு காணாத வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த துளாராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டு வரலாறு காணாத வளர்ச்சி அப்படிங்கிறது ஆன்மீக தொழில் செய்யக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி ஆன்மீக துறையில் இருந்தாலும் சரி கோயில் பணிகள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி புரோகிதம் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி ஜோதிட துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருந்து இருந்தாலும் சரி மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஆன்மீக அன்பர்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் அது துளாராசிக்காரங்க அல்லது துலா லக்னக்காரங்க இது துலா லக்னத்துக்கு பொருந்தும் நம்ம மேலேயே சொன்னோம் துலா லக்னமாக இருந்தாலும் சரி யாரெல்லாம் துளாராசி துலா லக்னம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு பேர் வச்சுருந்தாங்க அப்படின்னா துளாராசி துலா லக்னம் இஷ்ன்ற சத்தம் வந்துச்சுன்னா அவங்க துளாராசி துலா லக்னம் இதுதான் அவங்களுடைய ஒரு கணக்கு சோ இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த சனிப்பயிற்சி மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் தனவரவுகளையும் பொருளாதார யோகத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் ஆனால் ஒரு சின்ன விஷயம் துளாராசிக்கு இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு ராகுகேதி பயிற்சிக்கு பிறகு குரு பயிற்சினால பொருளாதாரம் நல்லாயிருக்குமே தவிர குரு சப்போர்ட் பண்ணாலும் உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு ராகு கேதுக்கள் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான நல்லா இருக்கும் பொருளாதார தடைகள் கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டு யாருக்கு துளாராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பேச்சினால இது நடைபெறுது பொருளாதார தடைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வரும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் கடன் நிச்சயமாக கிடைக்கும் அந்த கடனை வாங்கி பயன்படுத்துங்க சரிங்களா உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்காங்க ஆறாம் வீட்டில் இருக்க சனி பவான் மூன்றாம் வீட்டையும் பார்ப்பாங்க உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்ப்பாங்க உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க அப்போ தூக்கத்துல ஒரு தொந்தரவு நேரம் தவறி தூங்குறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இதுல ஏற்படுது உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சி தடை ஆகும் அல்லது முயற்சி செய்யறதுக்கு யோசிப்பீங்க அல்லது தந்தை வழியில முயற்சி தடைகள் உருவாகும் தகப்பனர் வந்து இந்த காரியத்தை நீ செய்ய வேணாம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லுவார் நீங்க ஒரு முயற்சி எடுக்கலாம்னு முடிவு பண்ணீங்க தகப்பனார் வந்து இல்லை வேணாம் உனக்கு பணம் தானே வேணும்னு நான் தரேன் நீ இந்த தொழிலை செய்ய வேணாம் விட்டுரு அது வேறு யாராவது பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து வைக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு உண்டு ஏன்னா சனியினுடைய பத்தாம் பார்வை உங்களுக்கு முயற்சிகளில் தடைகள் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பு ஒரு விஷயம் உண்டு அதே நேரத்தில் உங்களுக்கு ஐந்தா ஐ ஐந்தாம் வீட்டில இருந்து ஆறாம் வீட்டுக்கு பேர்ச்சியாகி எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி இது உங்களுக்கு உயில் சொத்து அல்லது டாக்குமெண்ட் இதெல்லாம் கொடுத்து உன்னை தான செட்டில்மெண்ட்டோ அல்லது எதிர்பாராத ஒரு தன அல்லது தான செட்டில்மெண்ட்டோ இதில் ஒன்று கிடைக்கும் தான செட்டில்மெண்ட்டுன்றதும் உழைக்காத ஒரு தான் ஆனால் உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து ஆனால் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதாவது எட்டாம் இடம் அப்படிங்கிறது தான செட்டில்மெண்ட்டு உயில் எதிர்பாராத தனவரவுகள் அதாவது லாட்ரி ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் சொல்லலாம் இது கிடைச்சி அந்த அமௌண்ட் வர்றதுக்கு ஒரு தடை ஏற்படும் அப்போ இது வர்றதுக்கு என்ன சார் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆலை வழிபாடுகள் நீங்க எடுத்துக்கணும் ஞானிகள் வழிபாடு எடுத்துக்கணும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி தான் உங்களுடைய சொத்து தான் உங்களுக்கு பூர்வீகமாக ஜென்ம ஜென்மமா உங்களுக்கு வர வேண்டிய ஒரு பணமோ ஒரு பொருளாதாரமோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கிடைச்சு ஒரு சின்ன சிக்கல் டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பு துளாராசில இந்த காலகட்டத்தில் உண்டு அதே நேரத்துல லவ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய துளாராசினியர்கள் துளாராசிக்கும் துலா லக்னத்துக்கும் லவ்ன்றது வேப்பங்கா மாதிரி தான் கசப்புகளை ஏற்படுத்தும் ஏன்னா இவங்க எப்போவுமே ஒரே தன்மையோடு இருக்க மாட்டாங்க மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது துளாராசிக்கு உண்டு அதாவது எல்லாருமே நம்ம நினச்ச மாதிரி இருக்கணும் நீதி நேர்மையோட கரெக்டாக பர்ஃபெக்டாக நடக்கணும் நடந்துக்கணும்னு நினைக்கிறதுல துளாராசினியர்களும் ஒரு ஒரு அமைப்பு உண்டு அப்போ இவங்களுக்கு ஒரு ஜோடி செட் ஆகுமானா ஜோடி செட்டாகாத ராசி தான் துளாராசி ஜோடி செட் ஆகும்போது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ராசி தான் துளாராசி அப்போ இந்த காலகட்டங்கள் சனி பயிற்சிக்கு பிறகு காதல் கசக்கு தையா அந்த பாடல் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும் வர வர காதல் கசக்கு தையா அப்படின்ற பாட்டு தான் உங்களுக்கு வந்து சனி பயிற்சிக்கு பின்னாடி நல்லா போயிட்டு இருந்திருக்கும் திடீர்னு லவ் ப்ரப்போஸ் பண்ணி செட் ஆகிருக்கும் டக்குன்னு சனி பயிற்சி ஆனோடனே கட் ஆயிரும் சனிப்பயிற்சிக்கு முன்னாடி செட் ஆகி சனி பயிற்சிக்கு பின்னாடி கட் ஆகும் ஆனா இது எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா கிடையாது உண்மையான காதலர்கள் உண்மையா அண்மை செலுத்தக்கூடியவங்களுக்கு இந்த அமைப்பு கிடையாது போலியா ஒரு காதல் அதாவது அது ரொம்ப டீப்பா போகும் அந்த விஷயம் வேணாம் ஒரு சில நபர்கள் எப்படி லவ் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்ணாடி போட்டு ஒருத்தர் லவ் பண்றாங்க கண்ணாடியை காலட்டிட்டு ஒருத்தர் லவ் பண்றாங்க இன்றைக்கி காலகட்டம் அவ்வளோ மோசமாக போயிடுச்சு இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு காதல் கசக்கு தான் உங்கள் லவ் வந்து கண்டிப்பா கட் ஆகும் தவறான காதல் தவறான ஒரு நடவடிக்கைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது கட் ஆகும் உண்மையான காதல் உண்மையான ஒரு அன்பு அப்படின்னா அது கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்ற காலகட்டம் துளாராசிக்கு இப்போ உண்டு ஆஹ் டிப்ரெஷன் ஹெவியா இருக்கு மனக்குழப்பங்கள் மனக்கவலைகள் ஹெவியா இருக்கு கடன் வாங்குறது சிந்திச்சு வாங்குங்க கடன் வாங்கி சிக்கிக்க கூடிய ஒரு அமைப்பு துளாராசிக்கு இந்த நேரத்துல உண்டு கடன் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து அதே நேரத்துல கடன் வாங்காத துளாராசியோ கடன் வாங்காத லக்னமோ இருக்கிறது வாய்ப்பே இல்லை கடனையும் கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு ஒண்ணுக்கு இருமுறை சிந்திச்சு வாங்குங்க கடன்ல மாட்டி கடனுக்காக கவலைப்பட்டு கடனுக்காக தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு வீடு கட்டக்கூடிய யோகம் துளாராசிக்கு நிச்சயமாக உண்டு நல்ல வீடு பிரம்மாண்ட வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு விரைவு செலவுக்கான காலகட்டம் துளாராசிக்கு விரை ஏற்படுத்திக்கோங்க விரை சுப விரைமா ஏற்படுத்திக்கு வீடு கட்டணும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீடு கட்டி ஒரு கு கிரக பிரவேசம் பண்ணி குடியேறணும் அப்படின்ற அமைப்பு நீங்கள் வீடு கட்டி குடியேறிட்டீங்க அப்படின்னா குழந்தைய கொடுக்கும் குழந்தைக்காக எத்தனை துளாராசிக்காரங்க இயங்கிட்டு இருந்தாலும் சரி உறுதியாக சொல்கிறோம் உங்களுடைய சுயஜாதம் சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் குழந்தை உண்டு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே உங்கள் கையில் குழந்தை இருக்கிறது உண்டு உறுதியான ஒரு அமைப்பு ஆண் குழந்தையா பெண் குழந்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்க சுயஜாதம் தான் அதை சொல்லும் ஒரு சிலருக்கு யோக அமைப்புகள்லாம் நிறைய கூட இருக்கலாம் ஆண் குழந்தை ஆண் குழந்தை பெண் குழந்தைக்கு பெண் குழந்தை ஆண் குழந்தைக்கு ஆசைப்பட்ட ஆண் குழந்தை பெண் குழந்தைக்கு ஆசைப்பட்ட பெண் குழந்தை ஏன் அப்படி சொல்றோம்னா ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் துளாராசிக்கு இந்த காலகட்டம் நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அது நிறைவேறும் அதே சமயத்தில் கடந்த ஒரு பதிமூணு மாதங்களாக துளாராசிக்காரங்க சொல்ல முடியாத கவலைகள் சொல்ல முடியாத மன அழுத்தங்கள் சொல்ல முடியாத மன ஒரு ரகசியத்தை மனசுக்குள்ள போட்டு பூட்டி வச்சுருப்பீங்க கணவன் மனைவியாக இருக்கலாம் சொல்லியிருக்க மாட்டீங்க தாய் பிள்ளையா இருக்கலாம் சொல்லியிருக்க மாட்டீங்க அப்பா பையனா இருக்கெல்லாம் சொல்லியிருக்க மாட்டீங்க மனசுக்குள்ளேயே வச்சு ஒரு ரகசியத்தை பொறுத்து அந்த ரகசியம் இப்போ வெளியில் வரும் ஒரு அவமானம் மசிங்கும் ஏற்படக்கூடிய காலகட்டம் துளாராசிக்கு இந்த நேரத்தில் உண்டு அதை சரி பண்ணிக்கோங்க முன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை சரி செஞ்சுக்கணும் படிப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ லவர் சொல்லிட்டோம் படிப்பை பொறுத்த வரைக்கும் அடிப்படை கல்வி போயிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க அடிப்படை கல்வினா சின்ன வயசு குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் தொந்தரவுகள் உண்டு குழந்தைங்க தப்பு பண்ண மன்னிக்கலாம் தவறில்லை குழந்தைங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு படிக்கட்டும் துளாராசி அப்படின்னு சொல்லிட்டாலே படிப்பு மந்தப்படும் அப்படின்றத இயற்கையினுடைய கணக்கே அதுதான் அதே நேரத்தில் அடிப்படை கல்வியை முடித்து உயர்நிலைக்கு வர்றாங்க உயர்நிலை கல்வி ரொம்ப அற்புதமாக இருக்கும் முதுநிலை கல்வி நல்லாயிருக்கும் முதுநிலை கல்வி அப்படின்னு நம்ம சொல்கிறது டுவெல்த்து இப்போ தான் டுவெல்த்து எக்ஸாம் நடக்குது ரிசல்ட் வருது இந்த சனிப்பயிற்சி காலக்கட்டத்தில் துளாராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க டுவெல்த் ரிசல்ட் உங்களுக்கு அதிகமான மார்க்கை கொடுக்கும் நீங்க படித்ததை காட்டிலும் நீங்க எழுதியதை காட்டிலும் அதிகமான மதிப்பெண் தான் கிடைக்கும் தவிர குறைவான மதிப்பெண் கிடைக்காது நீங்க என்ன டார்கெட் பண்ணி படிச்சீங்களோ அந்த இடத்துக்கு நீங்க போவீங்க அதே சமயத்தில் நீட் எக்ஸாம் எழுதணும் இல்லை சார் நான் வந்து டாக்டராக இருக்கேன் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும் துளாராசிக்கு உங்கள் சுய ஜாதத்தை ஒரு முறை கன்சல்ட் பண்ணிக்கோங்களேன் அதான் நல்லது ஏன்னா டாக்டருக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு எட்டாம் இடம் தான் அந்த மருத்துவத்துறை அப்படிங்கிறது எட்டாம் இடத்தை சனி பார்த்து தடைகளை ஏற்படுத்துகிறார் அதான் உண்மை அந்த சனி யான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கூடையார் மனசுக்குள்ளே தேவையில்லாத எண்ணங்களை உட்பூத்தி உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் மற்றவங்களுடைய மனசை வேணா ஆய்வு பண்ணி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கசப்புகள் கவலைகள் அழுத்தங்கள் குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு மனக்கவளம் சஞ்சலம் குழப்பம் இதெல்லாம் ஏற்பட வேண்டிய காலகட்டங்கள் மருத்துவரான உங்களுக்கே உண்டு கலைத்துறையில் இருக்கக்கூடிய துளாராசி துலா லக்கணக்காரங்களுக்கு வாய்ப்புகள் எப்படி இருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா சான்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஒரு வாய்ப்பு வருது தட்டி போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு வரும் பயன்படுத்திக்கோங்க தவற விட்டுறாதீங்க தவற விட்டால் அது கிடைக்காமலே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வர்ற வாய்ப்பை அந்த ஸ்பார்க்கில் டக்குன்னு பிடிங்க ஆனால் உங்களுக்கு மே ஜூன் ஜூலை இந்த மூன்று மாதத்துக்குள்ளே வாய்ப்புகள் அபரிவிதமாக வரும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு உண்டு ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கணிப்பு எல்லாருக்குமே தேவைப்படும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம் தொழிலாசி தொழிலாளர்கள் நிறைய போட்டு இன்வெஸ்ட் பண்ண வேணால் ஒரு அளவுக்கு போடுங்க ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து இன்கம் அப்படிங்கிறது இருக்கும் துளாராசிக்காரங்க துலா லக்கணக்காரங்க டீச்சர் வாத்தியார் உங்களுக்கு அதாவது நம்ம எதை வேணாலும் போதிக்கலாம் எதை போதித்தாலும் வாத்தியார் டீச்சர் தான் ஒரு சைக்கிளுக்கு ரிப்பேர் பண்ணுற தொழிலை சொல்லி கொடுத்தா கூட அவர் வாத்தியார் தான் சைக்கிளை ஒரு ஒரு சைக்கிளை கலட்டி மாற்றுறாரு அந்த தொழிலை நிற்க சொல்லிக் கொடுக்குறாரு அவர் கூட வாத்தியார் தான் ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் போதனை செய்யக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஏதோ ஒரு விதத்தில் பேர் கெட்டு போக போகுது அது கெட்டு போகாமல் நீங்கள் தடுத்துக்கோங்க வரும் காப்பும் அப்படிங்கிறது தான் சிறப்பான என்னுடைய ஒரு கருத்து ஒரு ஆலோசனையை சொல்கிறோம் நெகட்டிவாக நம்ம இங்கே எதையுமே பேசலை வரும் முன்னாடி காப்பாத்திங்க வரும் முன்னாடி காப்பாத்தீங்க அப்படின்ற விஷய வார்த்தைகள் தான் நம்ம போடுறோம் உங்கள் சுய ஜாதத்தை நல்ல ஜோதர்கள்ட்ட அல்லது உங்களுக்கு குடும்ப ஜோதர்கள்ட்டையோ அல்லது எங்களை மாதிரி ஜோசுகளிட்டையோ கொடுத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் இந்த காலம் ஏன்னா தாஜகம்னு ஒரு முறை ஜோதிடத்தில் இருக்குது வருட கணிக்க கூடிய முறை அப்படின்னு பேர் அந்த முறையில் கணித்தோ அல்லது ஒரு சில ஜோதிடர்கள் ஒவ்வொரு முறைகளையும் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க அந்த முறைகளை அவங்க கணித்து உங்களுக்கான விஷயங்களை கொடுப்பாங்க அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி நீங்கள் வெற்றி அடையணும்னு கேட்டுக்கிட்டு உங்களுக்கான பரிகாரம் என்ன பண்ணால் சார் இந்த பிரச்சனைகள் தான் வெளியில் வரலாம் கோச்சார ரீதியாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞானிகள் ரிஷிகள் சித்தர்களுடைய வழிபாடு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு கொடுக்கும் எப்பவுமே சித்தர்களுக்கும் ரிஷிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு வர ஒரு அமைப்பு அவங்களுக்கு உண்டு தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இறைவனுக்கே கிடையாது ரிஷிகளுக்கு உண்டு இறைவனுக்கே அந்த வரம் கிடையாது குருமார்களுக்கும் ரிஷிகளுக்கும் சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் தலையெழுத்தை மாற்றும் ஒரு பவர் சக்தி அப்படிங்கிறது இருக்கு உதாரணமா போனோம்னா ராகவேந்திரர் காஞ்சி மகா பெரியவர் அதே மாதிரி எண்ணற்ற சித்தர்கள் ஜீவசமாதி ஆயிருக்காங்க அதில் குறிப்பிட்டு சொல்ல முடியாது ரெண்டு பேரை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன் எல்லா ஆலயங்கள்லேயும் ஒரு சித்தஜீவ சமதி ஆயிருப்பார் அப்போ ஆலய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை வழங்கும் துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் இல்லைன்னு பேசக்கூடியவங்க நீங்கள் ஆனால் இந்த காலகட்டங்கள் கோயில் கோயிலாக சுற்றுவீங்க ஏன்னா மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் கவலை சஞ்சலம் இதெல்லாம் சுத் உங்களுக்குள்ள ஒரு ஒரு நெருடலை ஏற்படுத்தும் அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆலய வழிபாடு பண்ணுறது தப்பு இல்லை தவறான காரியம் இல்லை அதை பண்ணுங்க பண்ணி வெற்றி அடைய நம்முடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 கவனமான காலகட்டம் இருக்கட்டும் எலெக்ஷனில் நிற்கிறேன் ஓட்டு கேட்குறேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் வேண்டாம் அதே மாதிரி ஒரு பதவிக்காக ஆசைப்பட்றீங்க அதுவும் வந்து ஒரு தலைமை பதவிக்கோ அல்லது முக்கியமான பொறுப்புக்கு ஆசைப்பட்றேன் அது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது கிடைக்கும் கிடைச்சால் அது தொந்தரவுகளை கொடுக்கும் கொஞ்சம் பொறுப்புகளையும் சுமைகளையும் குறைச்சிக்கோங்க அப்படின்றதான் துளாராசிக்காரங்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய விண்ணப்பம் ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது வெற்றியடைய வாழ்த்துக்கள் துளாராசிக்கு